சினிமாவில் ஆக்ஷன் கிங்காக வலம் வரும் நடிகர் அர்ஜுன் 90ஸ்களில் டாப் நடிகராக வலம் வந்தவர். ரஜினி, kamal, விஜயகாந்த், சரத்குமார், karthi என பல ஹீரோக்கள் டாப்பில் இருந்த நேரத்தில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிய முக்கிய நடிகராக வலம் வந்தவர் அர்ஜுன். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் என ரசிகர்களால் கொண்டாடப்படும் இவர் தற்போது நெகட்டிவ் ரோல், குணச்சித்திர கதாபாத்திரம் என நடித்து வருகிறார். கடைசியாக விஜயின் லியோ படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். நடிகர் அர்ஜுனின் மூத்த மகள் ஐஸ்வர்யா அர்ஜுன். இவர் விஷால் நடித்த பட்டத்து யானை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து சில படங்களில் நடித்த இவருக்கு சினிமா பெரிதாக கை கொடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து சினிமாவில் இருந்து விலகியிருந்தார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சர்வைவர் நிகழ்ச்சியில் தம்பி ராமையாவின் மகனான உமா ராமையா போட்டியாளராக களமிறங்கினார். அந்த நிகழ்ச்சியை நடிகர் அர்ஜுன் தொகுத்து வழங்கினார். அப்போது அர்ஜுனுடன் இருந்த ஐஸ்வர்யாவிற்கும் உமாபதிக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இவர்கள் இருவருக்கும் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் இந்த ஜோடிக்கும் ஜூன் 10ஆம் தேதி கெருகம்பாக்கத்தில் நடிகர் அர்ஜுன் கட்டியுள்ள ஸ்ரீ யோகா ஆஞ்சநேயர் கோவிலில் கோலாகலமாக திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். அதோடு கடந்த ஜூன் 14ஆம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. இதில் ரஜினி, ஷாலினி, ajith, சிவகார்த்திகேயன் என பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் நடிகர் அர்ஜுன் நடந்து முடிந்த தனது மகள் திருமணம் குறித்து நெகிழ்ச்சியான பதிவு ஒன்றை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த பதிவில் அவர் கூறியதாவது: எங்கள் அன்பு மகள் ஐஸ்வர்யா தனது வாழ்க்கையில் காதல் உமாபதியை திருமணம் முடித்துள்ளார். அந்த தருணத்தின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. காதல், சிரிப்பு, பல அழகான நினைவுகள் நிறைந்த மறக்க முடியாத நாள் இது. உனது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நீ செல்வதை பார்க்கும்போது பெருமையாகவும் உணர்ச்சி மிக்க தருணமாகவும் உள்ளது. உங்கள் காதலை போலவே உங்க வாழ்க்கையும் சிறப்பு, ஆசீர்வாதம் மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கட்டும் என்று தனது மகள் திருமணத்திற்கு நெகிழ்ச்சி கலந்த மகிழ்வான வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளார் நடிகர் அர்ஜுன். இந்நிலையில் அர்ஜுன் தனது மகளுக்கு எவ்வளவு வரதட்சணை கொடுத்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அர்ஜுன் தனது மகளுக்கு சுமார் 500 கோடி ரூபாய் வரதட்சணையாக கொடுத்துள்ளார். இதையே யூடியூப் சேனலில் ஒரு பத்திரிகையாளரும் குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அர்ஜுனுக்கு பல இடங்களில் சொத்துக்கள் உள்ளன. சென்னை போரூரில் அர்ஜுனுக்கு பல இடங்கள் உள்ளன. அவரிடம் சுமார் 1000 கோடி ரூபாய் சொத்து உள்ள நிலையில் தனது மகள் ஐஸ்வர்யாவுக்கு 500 கோடி ரூபாய் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடம்பர பங்களாவும் பரிசாக வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் அர்ஜுனுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை, 2 பெண்கள் மட்டுமே உள்ளனர். அவர் சம்பாதிப்பதெல்லாம் 2 மகள்களுக்கும் போய் சேரும் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். 500 கோடி ரூபாய் வரதட்சணை குறித்த உண்மை யாருக்கும் தெரியாவிட்டாலும் நெட்டிசன்கள் உண்மையை போட்டு உடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சாதாரண வீடுகளில் நடக்கக்கூடிய காதல் திருமணத்திற்கும் பிரபலங்களின் வீடுகளில் நடக்கக்கூடிய காதல் திருமணத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஒரு சாதாரண வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அவள் விரும்பக்கூடிய ஆண்மகனை கல்யாணம் செய்து கொள்ள அவரது குடும்பத்தார் மறுப்பு தெரிவிக்கும் போது அங்கு நடக்கும் எந்த பிரச்சனையும் சலசலப்பும் வெளியே தெரியாது. அவை அனைத்தும் அந்த குடும்பத்திற்குள்ளேயே இருக்கும்.